எல்லாரும் ஹெர்பல் சாப்பாடு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ceragem மூலிமா எனக்கு வந்து நிறைய ஷோல்டர் பெயின், பேக் பெயின், ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு மெடிசன் வாங்கியிருந்தேன். அந்த மெடிசன் ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்டு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஆனால் நான் சரி எனக்கு நான் ஒரு வில் பவரில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு மாலாமாவும் மாலாமா மூலியமா கஜலட்சுமிக்கா அவங்க தான் என்னோட வாழ்க்கையில ஏற்றி வச்ச ஒரு விளக்கு. அவங்க மூலியமா வந்து நான் வந்து முப்பது நாள் எடுத்து நான் எல்லாம் கிளியர் பண்ண பின்ன ஒவ்வொருத்தர்ட்டையும் பார்க்குறவங்க கிட்டலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, சரியான இடம், நான் கேரண்டி, என் வீட்டை கூட எழுதி கொடுத்துருவேன்ற ஒரு சொல்லி கூட்டிட்டு வரேன். அவ்வளோ நம்பிக்கையா என்னால் சொல்ல முடியுது. ஏன்னா நான் வந்து அவ்வளோ ஆரோக்கியமா இன்னைக்கு துரு துருன்னு இருக்கிறேன். நான் நானா இவ்வளோ வேலை செய்கிறேன்ற அளவுக்கு நான் மாறி இருக்கிறேன். அதனால நிறைய வெயிட் லாஸ் எல்லாம் ஆயிட்டு எல்லாருமே என்ன பரவாயில்ல எங்கே போன அப்படி எல்லாம் கேட்குற அளவுக்கு எனக்கு கடவுள் ஆசீர்வாதமும் கொடுத்துருக்கிறாரு. அதோட ஓனர் அம்மா, இங்கே வேலை செய்கிற பிள்ளைங்க, இவங்களோட ஒவ்வொரு சொல்லும் வந்து நம்ம வந்து இன்னும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு வழி. அதோட நம்மளோட யாரையுமே டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டாம், நம்ம வேலையை நம்ம செய்யலாம். இப்போ நான் மற்றவங்களுக்கு செய்யற அளவுக்கு ஓடிட்டு இருக்கிறேன். அது எனக்கு வந்து லைஃப் எண்ட் வரைக்கும் கிடைக்குன்னா அது ceragem தான். அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். எல்லாருக்கும் நன்றி. ஓனரையும் இங்கே இருக்கிற பிள்ளைங்களையும் நான் வந்து மனமாற ஆசீர்வதித்து அவங்களுக்காக இறைவனை வேண்டி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.